Praise the Lord. இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். மெய்யாகவே கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் நாம் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு பேசுகிறவர், நமக்கு பதில் செய்கிறவர், நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதில் செய்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்தில் நம்முடைய தியானத்துக்காக சங்கீத புத்தகம் நூற்றி ரெண்டு எட்டாவது வசனம். நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள், என் மேல் மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபமிடுகிறார்கள். நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள், என் மேல் மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபமிடுகிறார்கள். இப்போ ஒருவன் நமக்கு விரோதமாய் சாபமிடும்போது அவன் நம்மேல் எவ்வளவு வெறி கொண்டவனாக இருக்கிறான், நம்மை விரோதிக்கிறவனாக, நம்மேல் மூர்க்க வெறி கொண்டவனாக அவன் சாபத்தை இடுகிறான் என்று பார்க்கிறோம். யோபின் புத்தகத்தில் வாசிக்கிறோம், பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், என்னை பகைக்கிறவனுடைய கோபம் என்னை பீறுகிறது, என் பேரில் பற்கடிக்கிறான், என் சத்துரு கொடிய கண்ணினால் என்னை பார்க்கிறான், என் சத்துரு கொடிய கண்ணினால் என்னை பார்க்கிறான் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். என்னை பகைக்கிறவனுடைய கோபம் என் மேல் பீறுகிறது, என் பேரில் பற்கடிக்கிறான், சத்துரு கொடிய கண்ணினால் என்னை பார்க்கிறான். இப்போ இப்படிப்பட்டதான நெருக்கங்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வரும்போது அது அவனுடைய இருதயத்தில் எவ்வளவு தாக்கத்தை உண்டு பண்ணும் என்கிறத நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆனாலும் அவன் கர்த்தரில் பலப்பட்டு, கிருபையில் பலப்பட்டு அவன் கர்த்தருக்கென்று சாட்சியாய் நிற்கிறது மாத்திரமல்ல, சத்துருக்களையும் அவன் சிநேகிக்கிறான் என்று பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி ஆறு ரெண்டாவது வசனத்தில், அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலும் தகைவிலான் குருவி பறந்து போவது போலும் காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள், என் மேல் மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபமிடுகிறார்கள். சத்துரு இடுகிற சாபம் தங்காது, காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று இங்கே வேதவசனம் திட்டவட்டமாக சொல்கிறது. ஆகவே நமக்கு சம்பந்தமில்லாத இடங்களில் நம்மை சம்பந்தப்படுத்தி சிலர் நமக்கு விரோதமாய் எழும்பி நமக்கு விரோதமாய் சாபங்களை சொன்னாலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் கலங்கிவிடக்கூடாது. அந்த சாபம் பலிக்காது. அந்த சாபம் பாருங்க அங்கே பறந்து போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாட்களில் நாம் தைரியப்பட வேண்டும். விசுவாச வாழ்க்கையில் தைரியப்பட வேண்டும். சத்ரு பல விதங்களில் நம்மை சோதித்து பார்ப்பான். சாத்தானுக்கு எதிர்த்து நின்று தேவ சித்தம் செய்யும்படி நம்மை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதிலளிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான இந்த நல்ல வேளையிலும் கூட கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை காண்பார். தேவ கிருபை அதிகமாய் தாங்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் கொடும், ஆரோக்கியத்தை கொடும், சத்துருக்கள் மேல் ஜெயம் கொடும், நிந்தனைகள் மேல் ஜெயம் கொடும். இவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தேவ கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.